ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி எங்கே நிகழ்ச்சி கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா ரெடில்ஸ் கிளம்பிட்டோம். ரெடில்ஸ் வந்துட்டோம், ஆட்டோவில் வந்துட்டோம். நம்ம அருண், ராஜேஷ், பிரகாஷ், உன் பேர் என்னப்பா? சந்தோஷ், எல்லாம் கிளம்பிட்டோம். ரெடில்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய டான்சர் தம்பி அவனோட நிகழ்ச்சி இன்றைக்கி. அது மட்டும் இல்லாமல் இங்கே மாப்பிள்ளை இட்லி ஸ்டால், இங்கே வந்து மலாய் பண்ணலாம் சூப்பராக இருக்கும். அதான் சாப்பிட்டு ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருப்பேன், திரும்ப சாப்பிட ஆமாம், கூட்டமாக இருக்குது, வாங்க சாப்பிடுவோம்.
ஆமா, அருமையா இருக்கும். ம- மலாய் பண்ணு சூப்பரா இருக்கும். விடிய காலையில இருந்து சூப்பரா இருக்கும் பண்ணு.
ஆமாம், அது சாப்பிடவே இல்லை, அது அல்டிமேட்டுன்றான்.
அல்டிமேட்.
இப்போ தான் வாங்கி சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிடுவோம்.
தம்பி அவனுக்கு ஒரு டீ சும்மா தரேன்னாங்க, அதுக்காக.
இந்த கடை தான் கூட்டமாக இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா மலாய் பன் ரெடி ஆகிட்டு இருக்கு போல். மலாய் பன் ரெடி போடுறாரு. நல்லா எல்லாம் சாப்பிட்றாங்க. இந்தாங்க மலாய் பன்.
அடியே மல்லாய் பொண்ணு, வாவ் நைஸ்.
ஆ
இந்தாடா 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 இந்தாடா
நல்லா இருக்கா?
இந்தாடா புறா அஞ்சு மணி சொன்னாங்க.
எல்லாருக்கும் தானே சொல்லியிருக்கேன். என்ன பரவாயில்ல. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் காஃபி சாப்பிட்லாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருந்தது.
எப்படி இது பண்ணலாம்?
வந்து ட்ரை பண்ணுங்க.
எங்க கூமாப்பட்டினா கூமாப்பட்டி மாப்பிள்ளை டீ கடைக்கு வாங்க.
கூமாப்பட்டிக்கு வாங்க.
நல்லா இருக்குதா பண்ணு?
செம்மையா இருந்தது, அல்டிமேட்டா இருந்தது. உண்மையாலே நான் வந்துட்டு பண்ணை வந்து பாலில் முக்கி சாப்பிட்டுக்கிறேன். ஆனா இது பால்கோவால முக்கி சாப்பிட்ட மாதிரி நல்லா டேஸ்டா இருந்தது. ஸோ பத்துக்கு பத்து.
இதுவுமே சொன்னோம்னா அல்டிமேட் அஜித் குமார் தான்.
ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டேஜ் கிட்ட வந்துட்டோம். ரெடி பண்ணிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டோம் அலமாதி. நம்ம ஃப்ரெண்டு வினோத் ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. நல்ல ஒரு வேறு லெவல் டான்ஸ் பண்ணுவான். இப்போ எல்லாம் ஒரு ஒரு ஃபீல்டில் போயிட்டாங்க. நான் மட்டும் அப்படி ஆர்டிஸ்டாக போயிட்டுருக்கேன். அஜித் விஜய் கேட்ட பொண்ணு இவங்கெல்லாம் வந்து வேறு வேறு வேலை. என்ன வேலை பார்க்குறேன் மச்சான்? இப்போ ஆஃபீஸில் இருக்கான்.
ஆஃபீஸில் தான் இருக்கேன்.
அது மாதிரி மணி மணி எல்லாருமே ஓகேவா? எல்லா எல்லா வீடியோவும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.
Thank you thank you மச்சான்.
Thank you மச்சான். லவ் you love you மச்சான்.
மணி எங்க ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் நல்லபடியாக முடிஞ்சுது. ஆனால் சரியான மழை. நல்ல வேளை ப்ரோக்ராம்
மழையில.
நல்ல மழை,
முடிஞ்சதுக்கப்புறம் மழை வந்துச்சு.
ஆமா,
ஆ ஆமாம், ஆட்டோவில் வந்ததால், அருண் ஆட்டோவில் வந்ததால் கொஞ்சம் நனையல.
அதனால தப்பிச்சிட்டோம் எல்லாரும்.
திரும்ப பால் திரும்ப மாப்பிள்ளை கடைக்கு வந்துட்டோம் அந்த பால் பண்ணுக்கு.
ம- மழைக்கு அதான். அம்மா பால் பண்ண டிப்ரெஷன்ல இருந்த சாப்பாடு உடனே அப்படியே ஆட்டி.
பார்த்தீங்கன்னா சரியான மழை. வரும்போதெல்லாம் தண்ணி ரோட்டில் நிறையா.
ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு போடுங்க. சிகரெட் அடிச்சு ஃபில்டர்.
என்ன இது ஒரு பக்கம் மாதிரி.
பால் பன் தயாராகிறது. ரெண்டு இடத்துலையும் பால் சுட சுட ஆவி பறகுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பால் பன் சாப்பிட்லாம்.
பால் பண்ண பால் பண்ண கேக் கொடுக்கல.